ஒரு குற்ற சம்பவம் நடந்திருக்குமா, தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, தீர்ப்பை நம்ம தீர்ப்பாக பார்த்துட்டு போயிடணும்.
ம்.
ஐயோ ஏன் வந்து திலீபத்துக்கு ஜெயிலில் போடலன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் ஒன்றும் நேரடியாக பாதிக்கலை, நானும் கூட பாதிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த தீர்ப்பில் வந்து முரண் இருக்குது, இல்லை இந்த தீர்ப்பு எனக்கு வந்து நியாயத்தை வழங்கலை, நீதி வழங்கலைன்னு சொன்னால் அவங்க அடுத்தது அப்பீல் போகலாம்.
ம்.
அதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது சட்டத்தில்.
ம்.
இந்த கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு சரியில்லைன்னா உயர்நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் சொன்னாங்க உச்ச நீதிமன்றம், இப்படி போகலாம் இல்லையா?
ம்.
அப்போ நம்ம வந்து இந்த தீர்ப்பை வந்து நம்ம தீர்ப்பாக பார்க்காம நம்ம தீர்ப்பை வந்து நம்ம எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம நம்ம வந்து அதை பார்க்க முடியாது. ஒன்று. ரெண்டாவது என்னென்னு கேட்டால் அங்கே சம்பவம் நடந்தது என்னன்றது நமக்கு தெரியாது.
ம்.
வழக்கை வந்து நம்ம வந்து பார்வையாளராக நம்ம பார்க்கும்போது இதில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தார், அதுக்கப்புறம் பிணையில் வந்துட்டார்.
ம்.
இப்போ கிட்டத்தட்ட வந்து பதினேழில் நடந்தது, கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டு காலத்துக்கு பிறகு அவருக்கு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதில் எட்டு பேரில் வந்து ஆறு பேர் விடுவிக்க ஆறு பேர் வந்து தண்டனை, ரெண்டு பேர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க. அதில் எட்டாவது நபராக சேர்க்கப்பட்டவர் தான் வந்து திலீப்.
ம். நம்ம திலீப்.
இப்போ அவருடைய கெரியர் ஏற்கனவே வந்து எண்பத்தஞ்சு நாள் ஜெயிலு, அதுக்கு பிறகு அவருடைய கெரியர் வந்து பார்த்திங்கன்னா வந்து டோட்டல் காலி.